பாட்டி செத்துட்டா போய் பாரு பாட்டியா.
போயண்டா.
நான் சாவுக்கு போண்டா.
போ.
துட்டு வேணா இருக்கு.
மௌ அதுவும் கரெக்டு தான். மௌ அதுவும் கரெக்டு தான்.
ஆ அதுவும் கரெக்ட். இது நம்ம தான் கொடுக்கணும் போல இருக்குது.
வேலை செஞ்சுக்கிறான்.
ஓ குத்தலமா
ஆ டேய் எவ்வளோடா போனா?
எவ்வளோ குடும்பம்
சரியா ஏன்டா டேய் துட்டு இல்லைன்னு சொல்றான். மாலை எப்படிடா வாங்கினான் இவன்? எங்கடா வாங்கின மாலையை?
சுடுகாட்டுக்கு போனேன், அங்க மாலை இருந்துச்சு.
பக்கத்துலேயே இருக்குது இது வேற. டேய் என்னடா இவனுக்கெல்லாம் வச்சுக்கணும். நான் சுடுகாட்டுல போய் மாலை
என்ன நடக்குதுங்க? கர்மம் நடக்குதுங்க.
ஆ கருமத்தில் போடா. நான் பட்டுங்கிற பாடுனா வந்துட்டான் மாலை.
மாலை மணி
நான் தான் போட்டுக்கணும்.
போடி அம்மே,
குரமாதி
உன்னுடைய குலதெய்வத்தை உன் மனதில் நினைத்துக் கொண்டு என் எதிரே அமர வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் குரமாதி.
மௌ நல்லா நினைச்சிட்டு உட்காரு.
சரவணா ஒரே மனதோட நினைச்சுக்கினே உட்காரப்பா.
ஏழாயிரமா உட்கார்ந்தா மண் எரிக்கும்.
ஹரி ஹரி கோவிந்தா. நல்ல கணபதியால் பணிந்த போற்றி. நல்ல கணபதியால் பணிந்த போற்றி.
அவ்வா ஐயோ அவ்வா டேய் டேய் இவன் வந்து டேய் ஐயோ ஐயோ டேய் ஒட்ட ஓட்டது வாய் பாய்.
டேய், மூஞ்சி வச்சுக்கிட்டு அப்படின்னடா போறேன்.
ஏய் ஏய் புடா இவனை.
டேய் டேய் கமலாட்டி
என்ன
ஐயோ ஐயோ
என்ன
கற்பூரம் அணிஞ்சுக்குதாடா உன் தாலி அரக்கோ அணிஞ்சுக்குதா?
கற்பூரம் சொன்னாங்களா? என்ன
ஒரு பையன் அசாது போதடா வாயில. டேய் ரெண்டு பையன் திருப்பிடா டேய்.
தொடர்ந்து வேலை செஞ்சீங்க, சோறு போட்டே எனக்கு. நீ வைப்போ ஒரு கிலோ கட்டி கற்பூரம்,
என்னதுடா டேய் என்னதுடா இது? ஐயோ ஐயோ
நீ வைப்போ ஒரு கட்டி கற்பூரம். அது எப்போ எரியுது, அது எப்போ இது, நான் எப்போ துண்ணது?
வாஸ்தவம்தான்ப்பா. கற்பூரத்தை ஏத்துப்பா.
முண்டை வேலை வாங்குறா, தேவை சோறு போட மாட்டான். கண்ணு அதனாலேயே சோறு ஏற்றுக்க மாட்டேன்.
ஏத்தாமா கருப்பத்தா?
ஆ.
ஹரி ஹரி கோவிந்தா. கங்கா பவானி தாயே பாவா பாவா.
ஓடி அம்மே,
அம்மாதே.
என்னுடைய குலதெய்வமோ பூவாடகாரியம்மன் என் மேலே இருக்கின்றார்.
ஆமா
அவர் கேட்கின்ற கேள்விக்கு ஆமா இல்லை என்று பதில் உரைக்க வேண்டும்.
ஆமா, அப்படியே
ஒருவேளை பொய்யாது சொன்னால் உன்னை கண்டிப்பாக வாட்டி வதைத்து விடும்.
அப்படியெல்லாம் நடந்து கொள்ள மாட்டேன் அம்மா.
ஏன் கூடையோ
ஆமா.
கூடை சோயுலுதம்மா குலதெய்வம் வந்ததினால் கூடை சோயுலுதம்மா குலதெய்வம் வந்ததினால் குலதெய்வம் வந்ததினால் ஹரி ஹரி கோவிந்தா. ஒடியம்மே,
குரமாதி
எங்க உன் இடது கரத்தை நீட்டு. ஹரி ஹரி கோவிந்தா. உன் பேர் தெரிந்திருவார். உன் கரவ துரியாராஜ உன் பேர பெருந்திருவாள், உடன் பிறவாளோ சுபதிரி,
உண்மைதான்.
ஏமா துரியாதன் பாங்காலையெல்லாம் வாங்க, ஏன்னா சுத்தி வரணும்.
உன் கணவனோ துரியராஜன்.
வந்தமாடா புடிக்க போற நீ.
வந்த காய் நடக்கலையா?
காய் நடக்கிற வைப்பா.
ஓ, உன் பேர் பெருந்திருவாள், உன்னுடைய கணவர் துரியோராஜன்,
உண்மைதான், நாளறிந்த உண்மை.
உடன் பிறந்தோர் சுபதிரியாம்.
ஏண்டா உனக்கே நான் இது வரைக்கும் சொல்லல, இவளுக்கு
தெரியாதமா இது வரைக்கும். ஆமா,
ஆனால் தானே நான் ஏத்தான் 3
எப்படிடா
இந்நாட்டு முதல்வர் யாருன்னா டக்குன்னு சொல்றாங்க.
மணி நேரம் சுத்திட்டு போடலாம் உன்னை.
இந்நாட்டு முதலமைச்சர் யாருன்னாக்கா கரெக்டா சொல்லுவாங்க பசங்க.
டக்குன்னு சொல்லிடுவாங்கப்பா.
அந்த மாதிரி முதல்வர், அதாவது துரியோதன சக்கரவர்த்தி, மகாராணி,
தெரியும், அதுவும் தெரியும்.
கூட பிறந்த சுபத்திர தெரியுமா? அந்த அம்மா கூட பிறந்த எங்களுக்கு
உன்னுடைய தங்கை இதனால் வரைக்கும் எனக்கு எப்படி சொல்லிக்கிறியா?
நான் யாரிடத்திலுமே சொன்னதே கிடையாதடா.
தெரியாதம்மா.
அந்த அம்மா சொல்றாங்க
ஆமா, இப்பதாம்மா தெரிஞ்சு.
அப்படி தெரிவித்தது உண்மைதான்.
உண்மை. ஆனா பொய் சொன்னா குலதெய்வங்க இது எப்படி அடிக்குன்னு தெரியாது.
என்னடா சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
நீ சொன்னது உண்மைதான்.
என்னடா
எப்படி என்றால், உன் கணவர் துரியராஜ உன்னுடைய பேர பெருந்திருவாள், உடன் பெறுவாள் சுபதிரியாம்.
அம்மே,
குரமாதி வேற என்ன?
அது மட்டுமா லகன குமாரனுக்கு
அம்மா, உன்னுடைய மகன் லட்சண பூபதிக்கு பூணூல் கல்யாணம் என்று பொய்யான ஓலை எழுதி
சரவணா, ஆமாம், பொய்யான ஓலை எழுதி
பாண்டவரை அஸ்தினாபுரம் வர வைத்தது உண்மையா?
உண்மைதான்ப்பா. என்னுடைய மகன் லட்சணகுமாரனுக்கு பூணூல் கல்யாணம் என்று. டேய், பொய் சொன்ன சாமி அடிக்குன்னு சொன்னிய உண்மைதான் போல இருக்குதேடா.
மோ அது எப்படி வந்து அடிக்குமோ? இது கொஞ்சம் வெயிட் ஆகுது இல்லை, டங்குன்னு வச்சிருப்பேன்.
வேணாம் வேணாம், அப்படி உண்மைதான்.
உண்மையா? உண்மைதானா?
நடந்தது உண்மை.
உண்மைதான்.
அந்த நேரத்தில் பாண்டவருக்கோ விஷ ஊசிகள் நாட்டி பாண்டவர் கொலை நடத்தது உண்மைதானே?
ஆமா சரவணா,
ஏமா
பாண்டவர்கள் வருகின்ற வழியில் கொடிய விஷமுள்ள கூர்வசியை நட்டு வைத்து நம்ம தானே செய்தோம்.
நான் தானே வாங்கியிருந்தேன். உண்மைதான்.
உண்மைதான்.
அதுலயும் பஞ்ச பாண்டவர் சாகல.
வேற என்ன செய்தாங்க?
மலரை விட்டு எண்ணெய் தேய்ப்பது போல் ஆண்டவரை கைத்தில் எடுத்து கொலை நடத்தது உண்மைதானே?
ஓ, அப்படி அதிலே பாண்டவர் இருக்கவில்லை என்று என்னை தேய்ப்பது போல் பாண்டவர்களை மல்லர்களை விட்டு கொல்ல நினைத்தது
ஆமா, கழுத்தை நெரித்து கொல்ல நினைத்தது உண்மைதான்.
அது உண்மைதான்.
உண்மைதானே? அதோட செய்தார்கள். குளிக்கின்ற குழந்தானிலே